இன்றைய வார்த்தை மதம் அல்ல, ஆனால் ஒரு நபர். வேத வசனங்கள் யோவான் 5:39. வேதவாக்கியங்களை நீங்கள் ஆராய்கிறீர்கள், ஏனெனில் அவற்றில் நித்திய ஜீவன் இருக்கிறது என்று நீங்கள் நினைக்கிறீர்கள், இவையே என்னை குறித்துச் சாட்சி கொடுக்கின்றன. கொலோசியர் 1:27. அது மகிமையின் நம்பிக்கையாகிய உங்களில் இருக்கிற கிறிஸ்துவே. ஊழியத்தின் வார்த்தைகள். தேவனின் திட்டம் என்பது ஒரு மதம் அல்ல, ஆனால் ஒரு அற்புதமான, வரம்பற்ற, அளவிட முடியாத, ஆராய்ந்தறிய முடியாத மற்றும் சகலத்தையும் உள்ளடக்கிய நபராகிய கிறிஸ்து இயேசுதாமே. கிறிஸ்து தேவனின் ஊனுருவாகவும் சபையின் உள்ளடக்கமாகவும் இருக்கிறார். இந்த கிறிஸ்து நம் ஜீவனாகவும் நம் நபராகவும் இருக்க வேண்டும். அநேக கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துவை விட வேதத்திற்கு அதிக கவனம் செலுத்துகிறார்கள். கிறிஸ்துவிடமிருந்து மக்களை திசைதிருப்ப வேதம் கூட பயன்படுத்தப்படலாம் என்பதை இது சுட்டிக்காட்டுகிறது. நிச்சயமாக நாம் வேதத்தை முழுமையாக நம்புகிறோம், மதிக்கிறோம், மிகவும் அதிகமாக கனம் பண்ணுகிறோம். ஆனால் வேதம் கிறிஸ்துவின் ஜீவிக்கும் நபரின் வெளிப்பாடு என்பதையும் நாம் அங்கீகரிக்கிறோம். வேதத்தில் வெளிப்படுத்தப்பட்ட கிறிஸ்துவுக்கு நாம் கவனம் செலுத்தவில்லை என்றால், வேதத்தின் முக்கிய செயல்பாட்டை, அதாவது இந்த கிறிஸ்துவை நமக்கு வெளிப்படுத்துவதை நாம் புறக்கணிக்கிறோம். கிறிஸ்துவாகிய அவரிடம் நாம் எவ்வளவு முழுமையாக மீட்டுத் திருப்பப்பட வேண்டிய தேவை உள்ளது. நாம் வெறுமனே பரலோகங்களிலுள்ள புறம்சார்ந்த கிறிஸ்துவிடம் அல்ல, மாறாக நம் ஆவியில் உள்ள அகம்சார்ந்த கிறிஸ்துவிடம் மீட்டுத் திருப்பப்பட வேண்டும். இந்த அகம்சார்ந்த ஒருவர் தம்மையே நம் இதயத்தில் பரப்பும்படி தேடுகிறார். கிறிஸ்து புறச்சார்ந்த ரீதியாக நம் இரட்சகர் மட்டுமல்ல, அவர் அகம்சார்ந்த ரீதியில் நம் ஜீவனாகவும் நம் நபராகவும் இருக்கிறார். அத்தகைய அகம்சார்ந்த கிறிஸ்துவுக்கு நம் முழு கவனத்தையும் செலுத்த வேண்டும். கலாத்தியர் 2:20 இல் பவுல், நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் வாழ்கிறார் என்று கூற முடிந்தது. இங்கே பவுல் கிறிஸ்துவின் வாழ்க்கையைப் பற்றியோ, கிறிஸ்துவின் வேலையைப் பற்றியோ, கிறிஸ்துவின் வல்லமையைப் பற்றியோ பேசவில்லை. அவன் தன்னில் வாழும் கிறிஸ்துவைப் பற்றி பேசினான். அல்லேலூயா! கிறிஸ்துவின் சாட்சாத்து நபரே நம்மில் வாழ்கிறார். ஆமென்.